Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. தூத்துக்குடியில் கனிமொழி எம்பி பேட்டி. கர்ப்பிணி தாய்மார்களுக்கான புதிய அல்ட்ரா சோனோகிராம் சேவையினை துவக்கி வைத்தல் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பிரசவித்த பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவானது தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டையில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. இந்த விழாவை தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார் என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு, நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. தேர்தல் நேரத்தில் மத காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டது. ஒரிசா மாநிலத்தில் தமிழகத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்தது. மக்களை பிரித்தாளக்கூடிய வன்முறையை செய்து கொண்டு இருக்கிறது. தோல்வி பயத்தால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக வேண்டாம் என நினைத்திருக்கலாம் என்று அவர் தெரிவித்தார்.
தேசிய அளவுல வந்து மூக்குப்பேரி பிஹெச்சி வந்து மிகச்சிறப்பாக செயல்பட்டதற்காக அவங்களுக்கு வந்து ஒரு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 130 ஸ்கேன்ஸ்க்கு மேல பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்ப புது ஸ்கேன் மெஷின் இன்னைக்கு துவங்கப்பட்டிருக்கு. சிசேரியன்ஸும் இங்க வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தொடர்பாக புது மெஷினை வந்து தொடக்கி வைக்கப்பட்டதற்கான நிகழ்ச்சி தான் இங்க.
மேடம், இந்த விக்கிரவாண்டி தேர்தல்ல
தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு வந்து இதா இருக்குன்னு சொல்லி மத்திய அமைச்சர் குற்றம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தலைவர்கள் கட்சி தலைவர்கள்லாம் வந்து கொலை செய்யப்படுறாங்கன்னு சொல்லி மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு இருக்காங்க.
யாரு? நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத ஒரு சூழலிலே அதற்கு காரணமாக
அப்படியே வச்சிருங்க.
தேர்தல் நேரத்திலே பிரதமரும் ஆளும் கட்சியினரும் எந்த அளவுக்கு வந்து மத காழ்ப்புணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையிலே, அது மட்டும் இல்லாமல் ஒடிசாவில வந்து பிரச்சாரம் செய்யும் பொழுது தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்றது. இது எல்லாம் மக்களை வந்து பிரித்தாளக்கூடிய, அவங்கள வன்முறைக்கு தள்ளக்கூடிய அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருப்பது ஆளும் பாஜக.
நாடு முழுவதுமே சட்டம் ஒழுங்கு சரியில்லை
இல்லைங்க, நான் மணிப்பூர்ல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்பதான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு இப்பொழுதுதான் முதன்முறையாக எதிர்கட்சிகள் எல்லாம் வெளிநடப்பு செய்த பிறகு பிரதமர் அதை பற்றி மணிப்பூரை பற்றி பேச தொடங்கியிருக்கார். இதுக்கெல்லாம் பதில் சொல்லட்டும்.
விக்கிரவாண்டி.